KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 29/11/2025க்கு இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோ குவாலிட்டியில் ஒரு மயிலை மாடுங்க. செவலை கிடாரி கன்றுங்க ரெண்டு கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா மயிலை கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன தேதி, என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவை முதல் பதிவில் பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் சினைங்க. கடைப்பல் முளைச்சி முளைக்காமல் இருக்குதுங்க. முளைச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். சுழி சுத்தமான மாடு. கைகள் ஊக்கத்தில் நல்லா ரெட்டத்தை முனை இப்போ நெட்டு நேரத்தில் நல்லா சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. 6 பல் மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி கூப்பிடுங்க. வயது போட்டால் 3வது கன்றுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். மாடு நெட்டு உயரத்தில் நல்லா பெருவெட்டு மாடாக வந்து சேரக்கூடிய எல்லா நீளம் உயரம் தெளிவாக இருக்குதுங்க. அதே மாதிரி நல்லா சிறுங்கொம்புங்களைங்க. மாடு நல்லா நைஸ் குவாலிட்டியில் மடிகாம்பு சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கறக்க, ஆண்கள் யார் வேணாலும் பால் கறக்கிறதுக்கு உண்டான எல்லா சௌகரியமும் இருக்கக்கூடிய மாடு. சுழி சுத்தமான மாடுங்க. 3ஆம் ஈத்து மாடு, 9 மாதம் சினை நிறைவான 6 பல் மாடு, மயிலை மாடுங்க. பொதுவாக இந்த மாதிரி கொம்பமைப்பில் இந்த பயிர்க்கும் மாடுகள்லாம் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் முதல்ல நிறைய இருந்ததுங்க. இப்போ கொஞ்சம் ரொம்ப குறைஞ்ச அளவே இருக்குது. ஒரு சில மாடுகள் நல்ல மாடுகள் இருந்தால் மட்டும் நம்ம தெளிவாக வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவு போடுறோமுங்க. கன்று போட்ட பிறகு கறவை காலணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாக இருக்கக்கூடிய மாடுங்க. வேணுங்கிறவங்க மாடு பிடிச்சிருந்தா அழகு லட்சணத்துலேயும் மாடு குணவனத்துலேயும் சிறந்த மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3வது கன்று மாடுங்க. 6 பல் மாடு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கைகள் சுத்தம் எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. பின்னாடி ஏற்ற மடிக்காமல் சுத்தம். கன்று போட்ட பிறகு கறவைக்கு காலணைக்க வேண்டியது இல்லைங்க. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா நேரம் வந்து ஒரு 2 to 2.5 litre ball, 2 litre பால் குறையாமல் கறக்கூடிய அளவுக்கு நம்ம கொடுக்குறோங்க உத்தரவாதம். கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 77,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். எல்லா பதிவுலையுமே விலை நிலவரத்தை போட்டு தான் கண்டிப்பாக விற்பனை பதிவு போடுறோம். அதனால் முழுமையாக கேட்டுட்டு பார்த்துட்டு கூப்பிடுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுலையும் பாருங்கள். செவலை கிடாரி கன்று நல்லா சோ குவாலிட்டியான கன்று இருக்குதுங்க. ஒரு 8 மாதத்து கன்றும் நல்ல தெளிவான கன்று இருக்குது. மயிலை கிடாரி கன்று இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறது நல்ல சோ குவாலிட்டியான கன்றுங்க. நெட்டு நீளம், நல்ல முகத்தில் கொம்பு தலையில் டாப் குவாலிட்டியான மாடு. சிறுங்கடவுளிங்க, நல்ல கால் கருப்பில் குதிரை குட்டியாட்ட நல்லா சுழி சுத்தத்தில் மயில் நல்லா நெட்டு நீளத்துலேங்க, முகத்தில் கொம்பு தலையில் வால் சன்னத்தில் மடியாம்பு சுத்தத்தில் குணவனத்தில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு 14 மாதங்களான செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. வயது 14 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. மாடு ரொம்ப சாதுவான குணம். இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சொகுசாக இருந்த மாடுங்க. அதாவது இங்கே நல்லா வச்சுருந்தாங்க. குழந்தை கன்றுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த மாட்டோட கன்று தானுங்க. நல்ல ஒரு பொறுப்பாக நீவி கொடுத்துட்டு ரொம்ப அமைதியாக சேட்டையெல்லாம் பண்ணாமல் ரொம்ப தெளிவாக வச்சுருந்தாங்க. வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் எந்த தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக நிற்கிதுங்க. தவிடு தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. முறப்பில் குவாலிட்டியில் நல்ல தெளிவான மாடுங்க. வயது 14 மாதம் ஆச்சு. நல்ல நெட்டுவரத்தில் வந்து சேரக்கூடிய மாடு. கழுப்புச்சுளி குறைப்பழுதுகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. அழகு லட்சணத்தில் நல்லா சிறந்த அழகு லட்சணமாக வந்து சேரக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு தெளிவுபடுத்தி எடுக்கலாமுங்க. மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க அப்படின்னு அப்படியே வீடியோ எடுத்துருக்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலே தண்ணி விழுந்து அந்த வடிஞ்சு வர சார மாதிரி தெரியும். மாடு நல்ல தோல் சுத்தம், நைஸ் குவாலிட்டி எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரி. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. இந்த மழையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்ததையும் ஒரு பக்கெட் தவிட்டு அடிச்சிருச்சுங்க. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. மூக்கணம் குத்தி அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தெளிவாக மூக்கணம் குத்தி அனுப்பிச்சு கொடுத்துடலாம். சிறந்த குவாலிட்டிங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா பதிவுகள் போட முடியல, தொடர் மழை. அதனால் வந்து இன்றைக்கி நிறுத்த வேண்டாம் அப்படிங்கிறக்காக வந்து பதிவுகள் போட்டுட்டோம். மலைச்சாரல் தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே மழை தண்ணி வடிஞ்சு கீழே வர மாதிரி இந்த சாரல் சாரல் இருக்கும். மற்றபடி மாட்டில் தோலில் எல்லாம் எந்த சுத்தமாகாமல் தெலும்பு அந்த மாதிரி எந்த ஊரெல்லாம் இல்லாமல் எதுவும் கிடையாதுங்க. வேணுங்கிறவங்க வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை நல்ல கறவைத்திறன் மாட்டோட கன்று, நல்ல குறைப்பழுது கழிப்புச்சொல்லி இல்லாமல் கையால் லோகத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை 37,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க.
அடுத்த வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா செவலக்கன்று, கிடாரி கன்று, நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்புங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது 9 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நல்ல குவாலிட்டி, உடம்பு நல்ல கைகள் ஊக்கத்துலைங்க. கொம்பு தலையில் நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பில் மாலை இருக்கும், மடிகாமல் சுத்தம், எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று. செவலை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மழை பேஞ்சிட்டே இருக்குதுங்க. அப்படியே வீடியோ எடுத்துருக்குறோம். நல்ல சந்தன கலர் இருக்கக்கூடிய செவலைங்க. நல்ல ஒரு முகத்தில் கொம்பு தலையில் எல்லா சுத்தமும் இருக்குது. நீள உயரம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. வீடியோக்காக வந்து பார்த்திங்கன்னா மழை பேஞ்சிருக்கு எடுத்துட்டோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா உங்களுக்கு அந்த தண்ணி ஈரம் பட்டங்காட்டி உங்களுக்கு கரையேன்னு தெரியும். இருந்தாலும் அதெல்லாம் வந்து எந்த கழிப்பும் இல்லைங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. அம்மை தழும்புகள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. கண்ணு நல்லா தெளிவான கண்ணுங்க. கயிறுகள் கூட மாற்ற முடியல. ஆனால் நேற்று ஒரு நாள் வீடியோ பதிவு போடாமல் இருந்ததுக்கு ஃபோன் கால்ஸ் நிறைய, மெசேஜ் நிறைய வந்ததுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோ போட்டுட்டோம். நல்லா சந்தன கலரில் வரக்கூடிய செவலை, வயது 9 to 10 மாதம், சுழி சுத்தம். மற்றபடி கண்ணுக்குட்டி நல்லா கோழி முட்டாட்டு தெளிவாக இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டிங்க. செவலை கன்று, கிடாரி கண்ணுக்குட்டிங்க. கைகள் ஊக்கம், குழம்பு சுத்தம், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,500ங்க. பிடிச்சவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து தெளிவுபடுத்திட்டு கூப்பிட்டு கேட்டுக்குங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு 10 to 15 நிமிஷத்தில் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணிடணுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சிங்கன்னா கிலோமீட்டர் பார்த்து நம்ம வாடகை சொல்லிடுவோம். அதில் பாதி வாடகை நீங்கள் கொடுத்தா போதுமான அடிப்படையில் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு தெளிவான பொறுப்பு, பாதுகாப்பான வாகன வசதி முழுமையாக நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 10 மாதமான செவலக்கன்று, காங்கி கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை 24,500ங்க. அடுத்த வரக்கூடிய மயில கிடாரி கண்ணை பாருங்கள். ஒவ்வொன்றா பார்த்துட்டு எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. அடுத்த விற்பனை பதிவில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கன்றுங்க. ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல நோட்டத்தில் நல்ல கன்று, வாடலாக இருக்குமே தவிர மற்றபடி கண்ணில் குவாலிட்டி தெளிவான குவாலிட்டி இருக்குங்க. கொம்புதலை நல்லா பயிர் கொம்பு, கைகள் ஊக்கம், குறைப்பழுது கழிப்புச்சொல்லி இல்லாமைங்க. நல்லா கற்கா மேலையில் வரக்கூடிய கன்று, நல்லா சிறு கொம்புலைங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்ல தெளிவான கால் கருப்போட, நல்லா வாழறக்கத்தோட, அழகு லட்சணத்தில் நல்லா சிறந்த கன்றுங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடல் தரத்தில் இருக்குது. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 18,500 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க நல்ல வாடல் பதத்தில் நல்லா வாய்க்கடிசான கன்று கொண்டு போய் குரங்காட்டில் மேட்சில் தான் நல்லா மேட்சிங்கும், நல்ல தரமான மாடை வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா சுத்தமும் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் 18,500ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 புடி 13.5 புடி இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு லம்பாடி கன்று, காளை கன்று. இது நம்ம நேற்று இப்போ காலையில் தான் வந்ததுங்க. வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ எடுத்தோம். கன்று தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. அதே மாதிரி சுறுசுறு படபடப்புங்க. பல்லு போடுறதுக்கு இன்னும் நாளாகுங்க. அதே மாதிரி இதுக்கு பின்னாடி நிற்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனையான மாடுங்க. அதை பார்த்துட்டு யாரும் கேட்க வேண்டாம். சுழி சுத்தமான கன்றுங்க. லம்பாடி கன்று, காளை கன்று, நல்ல கையால் ஊக்கத்தில் ஒரு 13.5 புடி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா நேர் கொம்புலிங்க. கொம்பெல்லாம் நல்லா தெளிவாக உடச்சி கட்டின கொம்பு, ரட்டத்தை அமைப்பு. ஒரு 13.5 புடி உயரத்தில் போனதையும் வண்டி பழக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கன்று. தற்போது வந்து வீடியோ பதிவு போட்டு விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோ பதிவு போட்டிருந்தோமுங்க. நம்ம வீடியோ எடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டி வந்திருந்தாங்க. அவங்க பார்த்துட்டு இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிடுச்சு. இந்த மாதிரி கன்றுகள் வேணுனாலும் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செஞ்ச விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. தற்போது தான் விற்பனை ஆச்சுங்க. அதனால் இந்த மாதிரி கன்றுகள் வேணுனாலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. லம்பாடி கன்றுகள், காளை கன்றுகளும் கொண்டு வரோம். காங்கேயம் கன்றுகள், காளை கன்றுகளும் கொண்டு வரோமுங்க. அதிக அளவில் நம்ம காங்கேயம் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 முடி 14 முடியில் கன்றுகள் கிடைக்கிறதில்ல. உங்களுக்கு லம்பாடி கன்றுகள் தான் வந்து கொஞ்சம் கொண்டு வந்து ஓட்டி பழக்கிற மாதிரி இருக்கிற கன்றுகள் அப்படிங்கிறது லம்பாடி கன்றுகள் தான் கிடைக்குதுங்க. இருந்தாலும் நம்ம அதிக அளவில் தெளிவாக இருந்தால் மட்டும் வாங்கிட்டு வரோம். அதிக அளவில் கொண்டாந்து போடுறதும் இல்லைங்க. நல்ல மாடுகள் எப்பாவது 1 2 கிடைச்சா மட்டும் கொண்டு வரோமுங்க. வேணுங்கிறவங்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. காங்கேயம் கன்றுகளுக்கும் கொண்டாந்தாலும் கண்டிப்பாக விற்பனை பதிவு போடுறோம். லம்பாடி கன்று வேணுனாலும் சேனலை தொடர்ந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.